நம்முடைய திராவிட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை நிகழ்த்தி பெருமை சேர்த்திருக்கின்ற திராவிட கழகத்துடைய மாவட்ட தலைவர் தோழர் மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் we. Panneerselvam அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைக்கக்கூடிய தோழர் சுப்பராயன் அவர்களே, பஞ்சாட்சரம் அவர்களே, காமராஜ் அவர்களே, சுந்தர் அவர்களே, பரணிதரன் அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, வெங்கட்ராமன் அவர்களே, EVM Nehru அவர்களே, W ஆறுமுகம் அவர்களே, ராஜாங்கம் அவர்களே, காலேஜ் ரவி அவர்களே, பாசறை பாபு அவர்களே, தோழர் முத்தையன் அவர்களே, CPI Veerabhadran அவர்களே, இணைப்புரை வழங்க இருக்கின்ற அன்னதாசன் அவர்களே, தொடக்க விளக்க உரையாற்ற இருக்கின்ற சீனி கார்த்திகேயன் அவர்களே, மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களே, தோழர் பட்டாபிராமன் அவர்களே, மாநில துணை செயலாளர் இளமாறன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தோழமை கட்சியின் சார்பாக கண்டன உரை ஆற்றக்கூடிய தோழமை கட்சியினுடைய தலைவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றக்கூடிய ராம்குமார் அவர்களே, இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கோகாய் அவர்களுடைய சிறப்பான ஒரு பணி, அவர் பணியை நிறைவு செய்ய இன்னும் ஓரிரு மாதங்கள் ஆகக்கூடிய தருணத்திலே இன்றைக்கு இந்தியாவே ஒரு அசிங்கப்படக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு செயல். அதாவது இந்தியாவினுடைய தலைநிமிர்ந்த பாரத பிரதமர் அவர்களும் நம்முடைய குடியரசுத் தலைவர்களும் தலைமை நீதிபதிகளும் மூன்று பேர் தான் இந்த நாட்டினுடைய பெரிய உயர் பதவியிலே இருக்கிறவர்கள். ஒரு உயர் பதவியிலே இருக்கின்றவரை ஒரு உயர் ஜாதிக்காரரான ஒரு ராகேஷ் என்கின்ற ஒரு தெருநாய் செருப்பை தூக்கி அடித்திருக்கிறது என்கின்ற ஒரு கண்டனத்திற்குரிய மாபெரும் குற்ற செயலாகும். இதை ஆளுகின்ற பிஜேபி கண்டித்திருக்க வேண்டாமா? RSS கண்டித்திருக்க வேண்டாமா? இன்றைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் மு.க. ஸ்டாலின் தான் முதல் கண்டன அறிக்கையை வெளியிட்டார். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், தாழ்த்தப்பட்டவர்கள் மேலே வரக்கூடாது என்கின்ற ஈம காரியத்தில் ஈடுபடுகின்ற இந்த RSS கும்பலை விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே தமிழ்நாட்டிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு 5-6 மாவட்டம் மாநிலம்தான் பிஜேபிக்கு கட்டுப்படவில்லை. 5-6 மாநிலம்தான் கட்டுப்படவில்லை. மீதி இருக்கின்ற அத்தனை மாவட்டத்தையும் மாநிலத்தையும் கைப்பற்றி விட்டார்கள். இன்றைக்கு எல்லா விதத்திலும் இன்றைக்கு பிஜேபிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய இந்த தமிழகத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்தியா கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சி தோழர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபிக்கு ஒரு செருப்படி கொடுக்கின்ற விதமாக அவர் மீண்டும் முதலமைச்சராகி இந்த நாட்டினுடைய நீதியை நிலைநாட்டுவார். அதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.